ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக இந்தியா முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு அபார வெற்றி, ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். இந்த கதையோட சுருக்கம் எல்லாருக்குமே தெரியும். பட் அதுக்கு மேலே ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்குங்க. இந்த மேட்ச் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டது. Rohit Sharma வை டக்ரனில் ஒரு தவறான கால் மூலம் சுபன்கில் வந்துட்டு ரன் அவுட் பண்ணிட்டாருன்னு வைங்களேன். அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. இந்த நிலையில் Rohit Sharma அப் அப்யூசிங் பண்ணியிருப்பார், அதாவது கடுமையாக திட்டியிருப்பாருங்க. பீஃப் வார்த்தையில் சுபன்கில்லை யூஸ் பண்ணியிருப்பார். சுபன்கில்லும் பார்த்தீங்கன்னா கேப்டன் கூட பார்க்காம அவரும் மிகப்பெரிய லெவலில் பேட் வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்குங்க. ப்ரெஸ் மீட்டில் கூட Rohit Sharma என்ன சொல்லியிருக்காருன்னா, டெஃபினட்டாக சுபன்கிலுக்கு அடுத்த மேட்ச் வாய்ப்பு கிடைக்காது, அதாவது சில இடத்துல பொறுமையாக இருக்கணும், அவர் வந்துட்டு அதை தவற விடுகிறாரோ அந்த மாதிரி சில விமர்சனங்கள் வந்துட்டு பேசியிருக்காரு. பார்ட்னரை வந்துட்டு அவர் டெஃபினட்டாக ஃபோக்கஸ் பண்ணணும், அவர் வந்துட்டு அந்த ஃபோக்கஸை விட்டதுனால தான் இந்த ரன் அவுட் ஏற்பட்டது என்றும் Rohit Sharma அது குறித்து கொஞ்சம் கடுமையாக பேசியிருக்காரு. ஏன்னா கேப்டனையே பேட் வார்த்தையில் யூஸ் பண்ணும்போது கேப்டன் திட்டினா அமைதியாக இருக்கணும், இவர் கொஞ்சம் பொங்கிட்டார்னு வைங்களேன். ஏன்னா ஜிடி டீம் கேப்டன் ஆகிட்டார் இல்லையா. இந்த நிலையில் வந்துட்டு நெக்ஸ்ட் மேட்ச் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா ஜெய்ஸ்வால் விளையாடலை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சுபன்கில்லை வந்துட்டு என்ன சொல்கிறது டவுன் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம் Rohit Sharma. இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லாங்க. முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் இந்த வருடம் வேர்ல்டு கப் வேறு நடைபெற உள்ளது. ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம வேர்ல்டு கப் வின் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே. அதாவது ஆப்கானிஸ்தான் வந்துட்டு நூற்றி ஐம்பத்தி எட்டு அடிச்சிருந்தாங்க. ஆரம்பம்லாம் செம்மையாக இருந்தது. ஆனால் எண்ட் ஆஃப் the game வந்துட்டு இந்திய பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு தலை மேலே ஏறி உட்காந்துட்டாங்க ஆப்கானிஸ்தான் பேட்ஸ்மேன் பேட்ஸ்மேன்கள் மேலே. அக்சார் பட்டேல், முகேஷ்குமார் அண்ட் இந்திய ஸ்பின்னர் வந்துட்டு வேற லெவலில் பவுலிங் போட்டு சாச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. நூற்றி ஐம்பத்தெட்டுக்கு ஜோலி முடிஞ்சு பின்னர் சேஸ் பண்ணாங்க. Rohit Sharma டக்கு, சுபன்கில் சூப்பர் ஸ்டார்ட்டு இருபத்தி மூணு, திலக் வர்மா இருபத்தாறு அண்ட் Shivam Dube. இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதை தாங்க குறிப்பிட்டிருக்காரு Rohit Sharma. இந்த வெற்றிக்கு காரணம் தோனியோட பங்களிப்பு தான் என்றும் பேசியிருக்காரு. ஏன்னா சிவம் துபேவை நாங்கள் எடுக்கிற ஐடியாவே இல்லை. அவர் தான் சொன்னார், நாலு பாலில் மேட்சை மாற்றக்கூடியவர், இவரை வேர்ல்டு கப் வரை மேம்படுத்தி கொண்டு போங்க, உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். அவர் அந்த ரீசனால் தான் எடுத்தேன். அவர் தாங்க ஜெயிச்சு கொடுத்தாரு. ரெண்டு சிக்ஸர் அஞ்சு பவுண்ட்ரி. க கிரிட்டிக்கலாக இருந்தது ஆடுகளம். நீட்டாக தெளிவாக ப்ளே பண்ணி அரை சதம், அதாவது அறுபது ரன் அடித்து ஒரு என்ன சொல்கிறது வெற்றியை சீல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன்கள் சடார் படார்னு அடிச்சு நொறுக்கிட்டாங்க ஜிதேஷ் சர்மா அண்ட் ரிங்கு சிங் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ட் not out பேட்ஸ்மேனாக தான் கடைசி வர Shivam Dube மேட்சை முடிச்சு கொடுத்தாருங்க. பதினேழு ஓவரில் இந்தியா வின் பண்ணிட்டாங்க. இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமே தோனியோட பங்களிப்பு தான். தோனி அந்த பாயிண்ட் மட்டும் சொல்லலைன்னா Shivam Dube இந்த பிளேயிங் லெவலில் இருக்க மாட்டார். கரெக்டான திறமை அறிஞ்சு அவர் ஒரு பிளேயரை எடுக்க சொன்னார். அது மிகப்பெரிய வெற்றியாக மாறியிருக்கு என்றும் Rohit Sharma தோனியோட அந்த ஐடியாஸ் பற்றி மிகப்பெரிய லெவலில் பாராட்டினார். மேலும் Shivam Dube என்னங்க சொல்கிறது, வேற லெவலில், அதாவது அவருக்கு செம்ம பவர் ஹிட்டிங் இருக்குன்னு வைங்களேன்.
டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரை அவர் பிளேயிங் லெவனில் தொடர்வார் என்றும் நம்ம Rohit Sharma ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மூணு டி டுவெண்ட்டி போட்டியில் முதல் மேட்ச் வின் பண்ணி இந்தியா லீடில் இருக்காங்க. செகண்ட் மேட்ச் வந்துட்டு சண்டே நடைபெற உள்ளது. ஓகேவா? ஓவரால் அதாவது மூணு மேட்சையும் ஜெயிச்சு ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக இந்தியா ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.